வணக்கம். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு குரு பகவான் அவதரித்த தினம், வாமன அவதாரம் நடந்த தினம். அதனால் குரு பகவானுக்கு தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும். பெருமாள் கோயிலில் வாமன அவதாரம் அவருக்கு பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்குள்ளேயே வாமன அவதார சன்னதி இருக்குது. நாமக்கல் மலைக்கோயில் ரங்கநாதர் சன்னதிக்குள்ளேயும் வாமன அவதாரம் உள்ள சிலாரூபம் கோயில் மாதிரி இருக்குது. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 7:30லேருந்து 9. எப்படி இருக்க போகிறது இந்த வியாழக்கிழமைங்கிறத பார்க்க போகிறோம். வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், பிரமாதமான முன்னேற்றம், கலகுறீங்க, சந்தோஷம், நல்ல நாள், வாழ்க்கை வளமாகும். குரு உதவியா இல்லை, அது வேற. சந்திரன் உதவியாக இருக்கார். இன்னைக்கு வெற்றி 3 நட்சத்திரத்துக்கும். அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. குறைக்கிறதுக்கு என்ன செய்யறது? மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, வாமனரே போற்றி, வசிஷ்டரே போற்றி. வாமன அவதாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மகாபலி யாரு, வாமனன் யாரு, சுக்கிர பகவான் யாரு, இவங்க 3 பேருக்கு உள்ள தொடர்பு என்ன, மகாபலி சிரஞ்சீவி எப்படி சிரஞ்சீவி ஆனாரு, அதுக்கு வாமனர் எப்படி உதவி செஞ்சார், எல்லாம் தெரிஞ்சுக்குங்க, படிங்க. ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர். உங்கள் பிறவி பலமான தைரியம், பெருந்தன்மை, புத்தி கூர்மை, இரக்க குணம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம் வியாழன். 7 1, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு வெள்ளி. உங்கள் மேலே 2 நாளும் ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. 2 நாளும் விநாயகருக்கும் பெருமாளுக்கும் தீபம் போடணும். வியாழக்கிழமை சூரியனுக்கும் குருவுக்கும் தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் தாராதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, வாமனரே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது வெள்ளிக்கிழமை படிக்கணும். வியாழக்கிழமை திருவெம்பாவை படிக்கணும் சிவபெருமானை பற்றி. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மிதுன ராசிக்கார நேயர்களை, 2 நாளும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. 3 நட்சத்திரத்துக்கும் திருவாதிரை, புனர்பூசம், மிருகசீரிடம் 2 நாளும் வியாழன் வெள்ளி ஜாக்கிரதை. 2 நாளும் அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. 2 நாளும் காலையில் தயவு செய்து சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும், சொல்லணும். சங்கடமாக இருக்கிறப்ப ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, வாமனரே போற்றி, வாசுகியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். கோயிலிருந்து காமணி நேரமாகுது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கடகராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். வியாழன் வெள்ளி 2 நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பிரமாதம். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் வெற்றியை தேடி தந்தே தீரும். நல்லது. அனுகூலமான எண் 3, 6 தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு வியாழன். 2, 1 வடக்கு கிழக்கு, வெள்ளை மஞ்சள் வெள்ளி. உங்கள் மேலே 2 நாள் ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. 2 நாளும் விநாயகருக்கும் பெருமாளுக்கும் தீபம் போடணும். வியாழக்கிழமை சூரியனுக்கும் குருவுக்கும் தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் தாராதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, வாமனரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது வெள்ளிக்கிழமை படிக்கணும். வியாழக்கிழமை திருவெம்பாவை படிக்கணும் சிவபெருமானை பற்றி. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோ. சிம்மராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சிறப்பாக இல்லை. அலட்டல், கர்வம், வெத்து கெத்து, திமிரு பேச்சு ஒரு மாதிரி இருக்குது. கவனம், பொறுமை, நிதானம், பணிவு, பிரார்த்தனை பண்ணினா எல்லாம் வந்துடும். 2 நாளும் 3 நட்சத்திரத்துக்கும் சிறப்பான நாளாக இல்லை. பரிகாரம் பண்ணினா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 2 வடக்கு மஞ்சள் வியாழன், 7 தெற்கு வெள்ளை வெள்ளி. 2 நாளும் காலையில் தயவு செய்து சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும், சொல்லணும். சங்கடமாக இருக்கிறப்ப ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, வாமனரே போற்றி, வாசுகியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். கோயிலிருந்து காமணி நேரமாகுது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. 3 நட்சத்திரத்துக்கும் வியாழன் வெள்ளி தேவையற்ற தடுமாற்றம், குழப்பம், பேச்சு அதிகம், பொறுமை, நிதானம், கவனம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. 2 நாளும் காலையில் தயவு செய்து சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும், சொல்லணும். சங்கடமாக இருக்கிறப்ப ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, வாமனரே போற்றி, வாசுகியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். கோயிலிருந்து காமணி நேரமாகுது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க.
காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற வம்பு வழக்கு, தேவையற்ற செலவு 2 நாளும், வியாழன் வெள்ளி 2 நாளுமே 3 நட்சத்திரத்துக்கும் சிறப்பான நாளாக இல்லை. பண விஷயத்தில் நிதானம், பெரிய விலையில் செலவு பண்ண வேண்டாம், நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. தேவையற்ற பேச்சு வேண்டாம், கவனம். அனுகூலமான எண் 2 தெற்கு, மஞ்சள் வியாழன், 7 வடக்கு, பச்சை வெள்ளி. 2 நாளும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஓம் உலகளந்தானே போற்றி, உத்தமனே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, பீஷ்மரே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு, நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. 2 நாளும் செய்யணும். ஆமாம், சூரியனுக்கு 2 நாளும் தீபம் காட்டணும். பெருமாள் கோயிலில் 2 நாளும் தீபம் போடணும். வியாழக்கிழமை சூரியனுக்கும் குருவுக்கும் தீபம் போட்டுருங்க, நல்லது. 2 நாளும் காலையில் தயவு செய்து சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடணும், சொல்லணும். சங்கடமாக இருக்கிறப்ப ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, வாமனரே போற்றி, வாசுகியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். கோயிலிருந்து காமணி நேரமாகுது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு மஞ்சள் அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சூப்பர். உங்கள் பிறை பலமான தைரியம், சுறுசுறுப்பு, வேகம் 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும் நல்ல நாட்களாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு, மஞ்சள் சிவப்பு வியாழன், 7 6 வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம் வெள்ளி. உங்கள் மேலே 2 நாளும் ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. 2 நாளும் விநாயகருக்கும் பெருமாளுக்கும் தீபம் போடணும். வியாழக்கிழமை சூரியனுக்கும் குருவுக்கும் தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் தாராதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, வாமனரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. திருப்பாவை ஆண்டாள் அருளியது வெள்ளிக்கிழமை படிக்கணும். வியாழக்கிழமை திருவெம்பாவை படிக்கணும் சிவபெருமானை பற்றி. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோ. தனுசு ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி 2 நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு வரும். உங்கள் பிறை பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு, மஞ்சள் சிவப்பு வியாழன், 7 6 தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம் வெள்ளி. 2 நாளும் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடணும். வியாழக்கிழமை சூரியனுக்கு குருவுக்கு, வெள்ளிக்கிழமை பெருமாளுக்கு தீபம் போடணும். 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி, வாமனரே போற்றி, வசுதாதேவியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கெல்லாம் பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. தசாவதாரம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தெரியும் சார், கமலஹாசன் கலைஞானி உலகநாயகன் நடித்த படம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் சொல்கிற தசாவதாரம் வேறு. மச்சம் கூர்மம், வராகம், சிம்மம், வாமனம், ராமன், பரசுராமன், பலராமன், கிருஷ்ணன், கல்கி அவதாரம். இதை பற்றி படித்து பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கிறது. பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்ல நாள். உங்கள் பிறவி பலமான தைரியம், விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை மஞ்சள், வியாழக்கிழமையான இன்னைக்கு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது, குறைக்கிறதுக்கு என்ன செய்யறது? மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, வாமனரே போற்றி, வசிஷ்டரே போற்றி. வாமன அவதாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மகாபலி யாரு, வாமனன் யாரு, சுக்கிர பகவான் யாரு, இவங்க 3 பேருக்கு உள்ள தொடர்பு என்ன, மகாபலி சிரஞ்சீவி எப்படி சிரஞ்சீவி ஆனாரு, அதுக்கு வாமனர் எப்படி உதவி செஞ்சார், எல்லாம் தெரிஞ்சுக்குங்க, படிங்க. ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லா இருக்குது. அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு, வெள்ளை மஞ்சள், வியாழன். 7 1, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம், வெள்ளி. 2 நாளும் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடணும். வியாழக்கிழமை சூரியனுக்கு குருவுக்கு, வெள்ளிக்கிழமை பெருமாளுக்கு தீபம் போடணும். 2 நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லணும். ஓம் நாரதரே போற்றி, நந்தகமே போற்றி, வாமனரே போற்றி, வசுதாதேவியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கெல்லாம் பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. தசாவதாரம் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தெரியும் சார், கமலஹாசன் கலைஞானி உலகநாயகன் நடித்த படம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் சொல்கிற தசாவதாரம் வேறு. மச்சம் கூர்மம், வராகம், சிம்மம், வாமனம், ராமன், பரசுராமன், பலராமன், கிருஷ்ணன், கல்கி அவதாரம். இதை பற்றி படித்து பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம், தப்பெல்லாம் சரியாக தோணும். ஜாக்கிரதை, நிதானம், பரிகாரம் முக்கியம். அனுகூலமான எண் வடக்கு கிழக்கு, மஞ்சள் சிவப்பு, 2 1, வியாழன். 7 6, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம், வெள்ளி. 2 நாளும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. ஓம் உலகளந்தானே போற்றி, உத்தமனே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, பீஷ்மரே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு, நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. 2 நாளும் செய்யணும். ஆமாம், சூரியனுக்கு 2 நாளும் தீபம் காட்டணும். பெருமாள் கோயிலில் 2 நாளும் தீபம் போடணும். வியாழக்கிழமை சூரியனுக்கும் குருவுக்கும் தீபம் போட்டுருங்க, நல்லது. நேயர்களே, இன்று குரு பகவான் அவதரித்த தினம், வாமனர் அவதாரம் நடந்த தினம். பிரார்த்தனை செய்து கொள்வது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.